இன்னொரு கோட்டிங் பாலிஷ் போட்டு தான் கொடுப்பாங்க டெலிவரி கொடுக்குறப்ப.
அண்டா ஒன்று.
இல்லை, ஸ்டாண்டோடு இருக்குது.
குடம் தண்ணி பிடிக்கும்.
நிஜமாவே தூக்கவே முடியல.
குழந்தைய பெற்றவங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
பார்க்குற செட்டில் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? 2 in 1 தமிழில் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், கிரவுண்ட் ஃப்ளோரில் செமையாக ஒரு வீடியோ நான் தனியாக போடுவேன்ட்டு. அது என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கல்யாண செட் கோம்போ தான். உங்களுக்கு செட்டு உங்களுக்கு 115 பொருட்கள், பித்தளை, stainless ஸ்டீல், காப்பர், அதுலேருந்து உங்களுக்கு பூஜை சாமான், இந்த மாதிரி 115 பொருட்கள் வந்து கோம்போ செட்டாக கொடுக்குறாங்க. அது என்ன ரேட்டு, என்னென்ன பொருட்கள் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், நல்ல ஒரு 6 அடி உயரம் பீரோ, நல்ல ஸ்ட்ராங்காக இருக்குது. துணி வைக்கிறதுக்கும் பார்த்தீங்கன்னா 1 2 3 4 தட்டும் நல்லா உயரமாக அகலமாக இருக்குது. எக்கச்சக்கமான துணிமணிகள் வைக்கலாம். மேலே இருக்கிற சேஃப்டி லாக்கர் போக உங்களுக்கு கீழேயும் பார்த்தீங்கன்னா நம்ம சீக்கிரட்டாக ஏதாச்சும் வச்சு எடுக்கிறதுக்கு மூடி திறக்கிற மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், கோம்போ செட்டில் இருக்கிற பீரோ தான் நீங்கள் வாங்கணுன்ட்டு இல்லை, உங்களுக்கு பிடிச்ச கலரையும் நீங்கள் சூஸ் பண்ணலாம்.
இது கட்டில் வந்து பார்த்தீங்கன்னா குயின் சைஸ் 5க்கு 6.5 வரும். ப்ளைவுட் வந்து 3/4 இன்ச்சு ப்ளைவுட் போட்டிருப்பாங்க. அந்த டிசைன் வந்து தேக்கில் வரும், டீ கூட்டு டிசைனு. அதுக்கு மேலே தேக்கு வேஸ்ட் அடிச்சிருப்பாங்க. இன்னொரு கோட்டிங் பாலிஷ் போட்டு தான் கொடுப்பாங்க டெலிவரி கொடுக்குறப்ப. அப்படியே கொடுத்தாலும் அடியில் குறுக்கு சட்டை வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ப்ரூஃப் ப்ளைவுடும் சென்டர் பாட்டமும். அடியில் குறுக்கு சட்டை மட்டும் 7 குறுக்கு சட்டை தேக்கிலே வந்துடும். சென்டர் மேலே வந்து வாட்டர் ப்ரூஃப் ப்ளைவுட் போட்டிருப்பாங்க. மேட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா டியூரோஃப்ளெக்ஸ் மேட்ரஸ் 2 இயர்ஸ் வேரண்டியோட வரும். காயர் வித் ஃபோம், ஒரு சைடு நாரும் ஒரு சைடு ஃபோம் வரும். 4 இன்ச்சு திக்னஸ்.
நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு Dressing table. அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2 கலரில் இருக்குது. இந்த கலரில் ஒன்று, இன்னொன்று வந்து உங்களுக்கு இந்த வுட்டு கலர்லேயே இருக்குது. உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு Prestige company 2 litre grinder latest model வச்சுருக்காங்க. கலரும் செமையாக இருக்குது. நெக்ஸ்ட்டு preethi mixie 3 ஜாரோட வருது. இதுவுமே பார்த்தீங்கன்னா கிரைண்டருக்கு மேட்சாக கலர் காம்பினேஷன் சூப்பர்.
அதோட உங்களுக்கு 2 குத்து விளக்கும் ஜோடியாக வச்சுருக்காங்க. 2 குத்து விளக்கு, இதுவும் நல்லா செம்ம வெயிட்டாக இருக்குது. பித்தளை அண்டா ஒன்று, உங்களுக்கு நல்லா ஒரு 1.5 குடம் தண்ணி பிடிக்கும். ஃப்ரெண்ட்ஸ், அண்டாவுக்கு மூடியும் உங்களுக்கு நல்லா தாம்பூலம் நல்லா அழகாக இருக்குது பித்தளையில். அப்புறம் மாடலும் உங்களுக்கு நல்லா இருக்குது.
பித்தளை செம்பு நல்லா வெயிட்டாக மாடலும் நல்லா இருக்குது. கீழே உங்களுக்கு ஸ்டாண்டு கொடுத்துருக்காங்க.
பாலிஷ் குடம் நல்லா வெயிட்டாகவே இருக்குது. இது கூட ஒரு மூடி தட்டு வருது. அதோட சேர்த்து ஒரு சர்வமும் வருது, தட்டு வருது, நல்லா வெயிட்டாகவும் இருக்குது.
அது கூட சேர்த்து ஒரு அண்டாவும் வருது. பராத்து தட்டும் வருது. கொத்து மாடல். 2 குடம் தண்ணி பிடிக்கும்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மங்கலில் வந்து உங்களுக்கு இந்த வெயிட் லாஸ்க்காக செம்பு குடத்தில் தண்ணி குடித்தா நல்லதுன்னு நிறைய கஸ்டமர் வாங்கிட்டு இருக்காங்கங்கிறதுக்காக அதை மைண்டில் வச்சுட்டு உங்களுக்கு இந்த கோம்போ செட்லேயும் செம்பு குடத்தை வச்சுட்டாங்க. நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு சாப்பிட்ற தட்டு நல்லா பெருசாக செம வெயிட்டாக இருக்குது. 2 தட்டு வச்சுருக்காங்க. அதோட உங்களுக்கு சின்ன பிளேட்டு 3 வச்சுருக்காங்க. இதை நம்ம வெஞ்சன தட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை எதுக்காச்சும் மூடுறதுக்கோ இல்லை ஸ்நாக்ஸ் போட்டு சாப்பிட்றதுக்கோ இதுவும் நல்லா வெயிட்டாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோம்போ செட் வந்து உங்களுக்கு சேலம் மங்கள் மங்கலில் மட்டும் இல்லை, திருச்சியில் இருக்கிற மங்கள் மங்கல்லையுமே உங்களுக்கு கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நான் ஏற்கனவே சொன்னது தான், இருந்தாலும் புதுசாக என்னோடய வீடியோ பார்க்குறவங்களுக்காக நான் சொல்கிறேன். சேலம், திருச்சி 2 இடத்துலையுமே உங்களுக்கு கிறிஸ்மஸ்ஸு, நியூ இயர், பொங்கலை முன்னிட்டு 10,000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணால் ஒரு கோல்டு காயின் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த கோம்போ செட் நம்ம வாங்குறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் இது வந்து உங்களுக்கு ஜனவரி 15ஆம் தேதி வரைக்கும் தான். அதுக்கு மேலே வந்து உங்களுக்கு இந்த கோல்டு காயின் ஆஃபர் கிடையாது.
கல்யாண சீர்வரிசை அருமையாக இருக்கிறது. ஒரே எங்கே எந்த கடைக்கும் அலைய வேண்டியதில்லை. ஒரே கூரையின் கீழ் எல்லா பொருளும் கிடைக்கும். விலையும் கம்மி, பொருள் தரம்.
கஜலட்சுமியில காமாட்சி விளக்கு. பித்தளையில முக்காலி ரிவீட் அடிச்சது, நல்லா ஹெவியாகவே இருக்கும் உங்களுக்கு. 50 கிலோ வெயிட் தாங்கும் இது. தாமரை போட்டது.
இப்போ பார்க்குற செட்டில் பெரிய சொம்பு, அதுலேயே சின்ன சொம்பு, ஜூஸ் டம்ளர் 2 இருக்குது. நல்லா வெயிட்டாக ஹெவியாகவே இருக்கும் உங்களுக்கு. டிசைனாகவும் வரும். டீ காஃபி குடிக்கிற ஒரு 6 டம்ளர், இதுவும் நல்லா வெயிட்டாகவே இருக்கும் உங்களுக்கு. இப்போ பார்த்த செட்டில் இந்த லேசர் மாடல் ட்ரேவும் உங்களுக்கு வரும், அழகாகவும் இருக்கும். இது லேசர் போட்ட சம்படம் நல்லா ஹெவியாக திக்காகவே இருக்கும் உங்களுக்கு. 1 கிலோ அளவுக்கு உங்களுக்கு ஸ்டோரேஜ் பிடிச்சிக்கும். இந்த சம்படம் பார்த்தீங்கன்னா 2 கிலோ பிடிக்கும் உங்களுக்கு. இதுவும் நல்லா ஹெவியாக தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா டைனிங் டேபிளில் சர்விங்க்கு நீங்கள் வச்சுக்கலாம். இது குழம்பு சட்னி எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் 2 டைப் 2 குண்டா வருது. அதில் மூடியோட சேர்ந்து வருது உங்களுக்கு. இது மாவு பிசைகிற பவுலு, இது எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். குண்டா நல்லா வெயிட்டாக ஹெவியாகவே இருக்கும் உங்களுக்கு. இதில் பலகாரம் சுட்டு போட்டுக்கிறதுக்கு, மாவாட்டி வைக்க, அரிசி ஊற வைக்க, மல்டி பர்பஸ் எல்லாத்துக்குமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஹெவியாகவே இருக்கும் உங்களுக்கு. சாதம் வடிக்கிற டேக்ஸா, அதுக்கு தட்டு, தண்ணி தெளிக்கிற ட்ரே. இது உட்டுல சப்பாத்தி கட்டை ஒரே ப்ரெஸ்ஸிங்கில் ஆனது. நல்லா ஹெவியாகவே இருக்குது. உருட்டவும் நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாகவே இருக்கும்.
கல் இது பழக்க வேண்டிய அவசியம் இல்லை.
இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது இண்டாலியத்தில் இட்லி பாத்திரம். மேல் தட்டில் வந்து உங்களுக்கு 7 குழி இருக்குது, கீழ் தட்டில் வந்து 5 குழி இருக்குது. இட்லி சட்டி வந்து நல்லா வெயிட்டாக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு ரெண்டு பக்கமும் கைப்பிடியோடு பார்க்கவே அழகாக இருக்குது.
ரெண்டு பிரமனையும் வரும் குடத்துக்கு ஒரு சட்டி. இது பெரிய ஒரு ஜம்பாரா கோர்வை பெருசாக இருக்கும். அதோட சேர்த்து ஒரு பாய்.
அதோட Prestige company 3 litre cooker.
இதோட ரேட் 88,000, உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போக 79,999 ரூபாய்.
ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு 80,000 ரூபாய்க்கு 1 ரூபா கம்மி. ஒரு சின்ன பொருள் வாங்கினோம்னா நமக்கு உங்களுக்கு ரீச் பண்ணிடும்.
90,000.
ஸோ நமக்கு 8 கோல்டு காயின்ஸ் கிடைக்கும் ஜனவரி 15க்குள்ளே வாங்கினோம்னா. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், இது எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வேறொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you friends, bye.